عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: واتخذ الله إبراهيم خليلا. وقال النبي صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் திருக்குரானின் தன்னுடைய தோழன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்தை பற்றி நான் பேச வந்துள்ளேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் இளமை காலத்திலேயே மிகவும் முற்போக்கு சிந்தனையுடையவர்களாக இருந்தார்கள். அவர்களின் தந்தை பெயர் ஆஜர். அவர்களின் தந்தை தொழில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கொள்கைக்கு மிகவும் எதிராக இருந்தது. சிலையை செய்து விற்பனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது குறித்து தன் இளமை காலத்திலேயே தந்தையிடம் கேட்டார், தந்தையே, நீங்கள் உருவாக்கும் சிலையை கடவுள் என்று சொல்லி மக்களை நம்ப வைக்கிறீர்கள், அப்படியானால் நீங்கள் தான் கடவுளை படைக்கிறீர்களா? இது மட்டுமா, இன்னும் சில சமயங்களில் அது உடைந்து போகிறது. தன்னையே உடையாமல் பாதுகாக்க முடியாத இந்த சிலை உலகையும் உலகளாவிய உயிர்களையும் பாதுகாக்கும் என்று நம்புவது எப்படி அறிவுக்கு பொருத்தமானதாக இருக்க முடியும்? இறுதியில் அவருக்கு தெரிய வந்தது ஈருலகத்தின் அரசன் அல்லாஹ் என்று. அவர் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார். அல்லாஹ்வும் அவரை தன் தூதராக ஆக்கிக் கொண்டான். அன்றிலிருந்து தன் தந்தையும் தன் தந்தையின் கூட்டத்தார்களையும் அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். இதனால் கடும் எதிர்ப்புகளை சந்தித்தார். ஒரு ஊரில் திருவிழா நடந்தது. அப்போது ஊர் மக்கள் கடவுளை வணங்குவதற்காக சென்று விட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊரில் இருந்த அனைத்து சிலைகளையும் தன் கோடாரியால் உடைத்து நொறுக்கி விட்டார்கள். பிறகு ஒரு சிலை கழுத்தில் தன் கோடாரியை தொங்க விட்டால் எதுவும் தெரியாததை போல் சென்று விட்டார்கள். பிறகு மக்கள் ஊர் திரும்பி வந்தார்கள். உடைந்து கிடந்ததை கண்டு ஆத்திரமடைந்தார்கள். அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது சந்தேகம் கொண்டு அவர்களை அழைத்து விசாரித்தார்கள். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கழுத்தில் கோடாரி தொங்க விட்டிருக்கும் சிலையிடம் கேளுங்கள் என்று கூறினார்கள். மக்கள் சிலை எவ்வாறு பேசும் என்று கேட்டார்கள். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசவும் கேட்கவும் முடியாத இந்த சிலையை விட நீங்கள் சிறந்தவர்கள், இதை எப்படி வணங்குகிறீர்கள்? அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குங்கள் என்று கூறினார்கள். இந்த பதிலை கேட்ட மக்கள் வெட்கமடைந்தார்கள். ஆனாலும் மக்கள் கேட்கவில்லை. இவர் நமது தெய்வங்களை மறுக்கிறார், இவரை நாம் தீயிலிட்டு பொசுக்க வேண்டும் என்று முடிவு செய்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தீயில் எறியப்பட்டார். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் சிறந்த பாதுகாவலனாக இருக்கிறான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள்.
அதற்கு அல்லாஹ் யா நாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிம் இது குளிர்ச்சியானதாகவும் சுகமளித்ததாகவும் ஆகிவிடு என்று அல்லாஹ் நெருப்பிற்கு கட்டளையிடுகிறான். நெருப்பு குண்டம் முழுவதும் அழிந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த பாதிப்பும் இன்றி உயிரோடு மீண்டும் வந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இன்னும் ஒரு சம்பவத்தை கூறி என் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை. நன்றாக வயது சென்ற பிறகுதான் இஸ்மாயில் என்ற ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அக்குழந்தையிடம் பாசத்தோடும் நேசத்தோடும் பழகினார். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பது போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு கண்டார்கள். அதை உறுதி கொண்டார். ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ்வின் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க தயாராகும் போது ஒரு கையில் கத்தியுடன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி, அல்லாஹ் உம்மை அறுக்க சொல்லியிருக்கிறான், நீர் என்ன சொல்கிறீர் என்று கேட்டார். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் தடுமாற்றமும் இல்லாமல், தந்தையே, அல்லாஹ் உங்களிடம் என்ன சொல்லியிருக்கிறானோ அதை செய்யுங்கள், இன்ஷா அல்லாஹ் நான் அதை பொருந்திக் கொள்கிறேன் என்று கூறினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்க தயாராகும் போது அல்லாஹ்விடமிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. இப்ராஹிமே, நீர் உங்களது கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள், இதனால் நான் உங்களை ஒரு முழு மனித குலத்திற்கே முன்மாதிரியாக ஆக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலாக சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடு இறக்கப்பட்டது. ஈதுல் அல்ஹா என்னும் தியாக திருநாளில் தான் இச்சம்பவம் நடந்தது. நாம் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் குடும்பத்தார்களையும் சேர்த்துக் கொள்கிறோம். அல்லாஹ் அவர்களை தன் தோழராக ஏற்றுக்கொண்டான். அவர்கள் மீது அருள் புரிந்தது போல் நம் அனைவர் மீதும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.